வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வணக்கம் சார். கொஞ்சம் மூச்சு வாங்குது. எங்கே ஓடுற ஓடுற பெருசாக ஒன்றும் குறையல, கொஞ்சம் ஒரு இன்ச்சு பை இன்ச்சாக குறையும் போல இருக்கு உடம்பு. Right, okay. Happy Saturday. இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம். நான், மருமக, பையன்லாம். குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்கு. சூரிய வேறு உடம்பு சரியில்லை. காலைல குளிப்பாட்டலாம் நினச்சேன். சனிக்கிழமை அவனுக்கு தலைக்கு ஊற்றுவேன். இங்கே முடியாது, அவனுக்கு ஜுரமாக இருக்குது. இப்போ நான் வாக்கி முடிச்சு வீட்டுக்கு போனால் எந்திரிச்சு உக்காந்துருப்பான். இப்போ அநேகமாக உட்காந்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். வாங்க அவனுக்கு கொஞ்சம் போய் பார்க்கலாம். அவனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு கை கால் வள வளன்னு ஆகிடும். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். வணக்கம்.
ஏய், ஜுரம் இருக்கான்னு பார்க்குறேன். ஏய், இரு சூரி, ஜுரம் இருக்கான்னு பார்க்குறேன். கைத்தோட உடனா பாருங்க. ஏய் ஏய், சரி, வணக்கம் சொல்லு. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நாளைக்கு அப்பப்பா, நாளைக்கு அப்பப்பா, நாளைக்கு தொண்டை கட்டு.
ஜுரம் ஜுரம் இல்லை, பேசு பேசு.
பத்தா.
அந்த சூரிக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு இருந்துச்சு இல்லையா ஃபீவர், கோல்டு, அப்படியே அவனுக்கு போயிடுச்சு. கூடயே இருக்கேன் இல்லையா, அது என்னதான் வரதான் செய்யும். சரி, என்ன டிஃபன் கேளு.
நான் சாப்பாட்டு காலைல நான் சாப்பாட்டு இட்லி, தோசை. அக்கா.
என்ன?
தொண்டை.
பேச முடியலையா? கண்ணு பட்டுச்சு சூரிக்கு. கண்டினியூஸாக பேசுகிறான் இல்லையா, தொண்டை கட்டின்னு இருக்கு, ஃபீவரு, ஜுரம். இவன் எதனா ஆச்சுன்னா எனக்கு மூடு இருக்காதுங்க, அப்படியே ஃபுல் டவுன் ஆகிடும், பேட்டரி டவுன் ஆன மாதிரி. இவன் உடம்பு சரியாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். செம்ம சூடாக இருக்கும் உடம்பு. அழகப்ப டாக்டர் போய் மாத்திரை வாங்கி வருவா?
ஆ.
இல்லை அவர் வர சொல்லுவா?
ம்.
அவர் வர சொல்லுவா, மாத்திரை வாங்கி வருவா சொல்லி. மாத்திரை வாங்கி வரட்டா? டாக்டர் அழகப்பன் இருக்கார், அவர்கிட்ட நான் சூரிக்கு மாத்திரை தருவார். கோல்டு ஒரு 3 நாள் அது மாதிரி தான் இருக்கும். எனக்கு இருந்துச்சு இல்லையா, என்ன பண்ணுறது, இந்த ஃபுல்லாக அந்த மூட விட்டாக இருக்கும். இன்னி வேறு கோயில் வேறு நான் போகணும்.
பேரனுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த திரவ உணவு வந்து திட உணவு அப்படின்னா இது நாள் வரைக்கும் பால் தான் குடிச்சிருக்கான். இன்னி தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டு அந்த சாப்பாடு ஊட்டுவாங்க இல்லையா, கொஞ்சம் மலை வாழைப்பழம் கொஞ்சோண்டு பால்மண்டை ஊட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். பார்த்தசாரதி கோயில் ட்ரிப்ளிகேன் அங்கே தான் போவோம். நான் ஒய்ஃபு ஒரு 10 மணிக்கு போயிட்டு ஒரு 12 மணிக்கெலாம் ஓடி வந்துடுவோம். இவன் இப்படி இருக்கான் இல்லையா. சரி, மத்தியானத்துக்கு ஒரு ரச சாதம் சூடாக நல்லா குழச்சி ரச சாதம் சாப்பிட்டு ஜுரம் கொஞ்சம் கம்மியாயிடும். எங்கள் அம்மா இருந்தால் நல்லா பார்த்துப்பாங்க. என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னா?
பத்த பத்த.
அம்மா அடிச்சிட்டாங்களா? எப்படி அடித்தாங்க சொல்கிறாங்க பாருங்க. அம்மா புஷ்ஷுன்னு வச்சுட்டாங்க. ஒரு குழந்தை உடம்பு சரின்னா கூட போயிருக்கிறவங்களோட என்ன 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 நக்கிறான் பாருங்க. யார் நாக்க நீட்டு, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு. நான் வெள்ளையா இருக்கான்னு பாருங்க, ஜுரம் இருக்கான்னு பாருங்க. நாக்க நீட்டு, ஜுரம் இருக்கு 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 இருக்கு. ஐயோ, நல்லா நீட்டு. வெள்ளை வெள்ளையாக இருக்கு பாருங்க. டேய் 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 டேய். என்னங்க பண்ணுறது, நம்ம வாங்கி வந்து வரோம் அந்த மாதிரி. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. டூர் எப்படா உடம்பு சார் ஒரு 3 நாள் அப்படி டல்லாக இருப்பேன். எனக்கு குளிப்பாட்டலான்னு பார்த்தேன். சனிக்கிழமை தலைக்கு ஊற்றுவேன். தலைக்கு ஊற்றுட்டேன். என்ன அவன் தலைக்கு ஊற்றுனேன்? நைட்டு என்ன ஆச்சு? தலைக்கு ஊற்று. நைட்டு குளிர் இருந்துச்சா? இப்போ குளிர் என்ன சொல்லுவான், வேற எப்படி சொல்லுவான்? குளிர்னா எப்படி சொல்லுவேன்? நேற்று நைட்டு அது மாதிரி ஆச்சா? வேறு ஆச்சுன்னா?
வாஃபா.
ஆ
வாஃபா.
சோபாவா? சோஃபாவா? சோஃபா மேலே உட்காரது தானே?
வாஃபா.
ஆ சோபா. சரி சரி சரி, ஓகே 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 ஓகே. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி, போயிட்டு வந்துட்டேன். ஊற்றுது எனக்கு. இன்றைக்கி சுடு தண்ணி குடித்தேங்க. சுடு தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போனேன். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், லியோ பிரதர், அவர் சொன்னார், வலிக்கிறேன் வலிக்கிறேன் வலிக்கிறேன். நீங்கள் சுடு தண்ணி குடிங்க. சுடு தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போனாங்க. சுடு தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போகும்போது அப்படி ஊற்றுது. அப்புறம் வேறு எதுவும் சொல்லணும் தானே. நேற்று வந்து கொஞ்சம் ஆசைப்பட்டு லெமன் சால்ட்டு சாப்பிட்டேன். இப்போ காது வலிக்குது. காதில் பஞ்சு வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். செம்ம வெயில் நேற்று. சிறுவாபுரி போயிட்டு பெரியபாளையம் போயிட்டு வரப்போ லெமன் சால்ட்டை பார்த்தேன். உள்ள ஒரு சாப்பிட்டு 25 ரூபா ஒரு லெமன் சால்ட்டு. செம்மையாக டேஸ்ட் இருந்துச்சு. சரி இன்னொன்று கொடுப்பான்னு அப்படியே காது குப்புன்னு அடைச்சிக்கிச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான். நல்லா சில்லுன்னு சாப்பிட்டேன். சூடாக தான் சாப்பிட சொல்லிக்கிறாங்க. வாக்கிங் போகிறாங்க. என்னங்க முடியலங்க. 20 நாள் வாக்கிங் போய் ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோ தான் கம்மியாக இருக்கேன். ஆமாம், நான் ஓடினா நம்ம நல்லா பார்ப்பாங்க. பொத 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 பொதன்னு ஓடுவேன் நான். என்ன பண்ணுறது? சரி, என்னது? டிங்கி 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 டிங்கி.
வாழைப்பழம்.
Right, okay.
வாழைப்பழம் ஏழு.
சூரி, இப்போ நான் வந்து செத்துட்டேன்னா சொர்க்கம் போகணும் நரகம் போகணும் சொல்லுங்கள்.
அது நான் ஏழு.
சரி, ஓகே, நான் சொல்கிறது கேளு. இப்போ நான் செத்துட்டேன்னா சொர்க்கம் போகணும் நரகம் போகணும்?
அது நான் ஏழு.
சரி, அது விடு. நான் செத்துட்டேன்னா சொர்க்கத்துக்கு போகணும் நரகத்துக்கு போகணும்? கொளுத்தி போட்டுருவாங்களா? நான் எங்கே போகணும் தெரியாது. சூரிய சொர்க்கம் தான் போவான். அதாவது மகாபாரதத்தில் தர்மனும் செத்துடுறாரு, துரியோதனும் செத்துடுறாங்க. அப்போது துரியோதன் ஃபஸ்ட்டு இறந்துடுறாரு. அப்புறம் தர்மன் செத்துட்டு மேலோகத்துக்கு போகிறாரு. அவங்க யமதர்மன் சொல்கிறார், அவரை கூட்டின்னு நரகத்துக்கு போங்கன்ட்டு. நான் என்ன பாவம் பண்ணால் எதுவுமே பண்ணல, என்ன எதுக்கு நரகத்துக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி தர்மன் கேட்பார். கேட்குறப்ப நீ போ நரகத்துக்கு போ. பார்த்தா நரகத்தில் வந்து இருந்துட்டு நரகத்தில் கொண்டாந்துட்டு சொர்க்கத்துக்கு போகணுவாங்க. அப்போ பார்த்தா ஆல்ரெடி சொர்க்கத்தில் யார்? துரியோதன் உட்காந்துருக்காரு. இவர் உட்காந்துருது, என்னடா இது, இவர் துரியோதன் அவ்வளோ கெட்டவன், அவன் நான் சொர்க்கத்தில் இருக்கான், நான் ஒன்றுமே பண்ண நல்லவன் நரகத்தில் இருக்கேன் சொன்னதுக்கு யமதர்ம சித்திரகுப்தெல்லாம் கணக்கு பார்த்துட்டு, சாரி, எனக்கு லெமன் சாப்பிட்டு சாப்பிட்டு, துரியோதன் உண்மையில் நல்லவன், அவனா எந்த வித ஒரு கெடுதல் யாருக்கும் பண்ணது கிடையாது, சொல் பேச்சை கேட்டு தான் பண்ணாங்க. இதுதான் பேசுவாங்க.
சூப்பர் சாமி. வா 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 வா.
இரு, அந்த கதையை சொல்லிடுறேன், கொஞ்சம் சொல்லிடுறேன். கதை மட்டும் சொல்லிடுறேன், ஒன்றும் சொல்ல விட மாட்டான். துரியோதன் உண்மையில் நல்லவன். கர்ணன் ஒரு சமயம், இரு இரு இரு, கர்ணன் ஒரு சமயம் இந்த கர்ணனும் துரியோதனனும் அவங்க மனைவியும் வந்து தாய்ப்பா சொல்கிறப்போ ஏந்து ஓடுவாங்க. அப்போ வந்து இடுப்பை பிடிக்கிறப்ப இடுப்பு பண்ணி பிடிச்சி எல்லாம் செதறி போயிடும். அப்போ துரியோதனன் சொல்லுவார், கர்ணனை பார்த்து, கலங்காத கர்ணா, இது தங்கச்சி, அது ஒரு டைலாகெல்லாம் சொல்லுவார். நான் தப்பாக நினைக்கல சொல்லுவார். உண்மையிலுமே வந்து துரியோதனன் நல்லவன், கெட்டவனாக இருக்கிற நல்லவன், ஆனால் கெட்டவன் கிடையாது. ஆனால் நல்லவனாக இருந்து கெட்டவனா வந்து நல்லவன் நடிக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் கஷ்டம்.
பாபு காட்டு.
சரி, காட்டுறேன். இப்போ வந்து தர்மன் வந்து எதுக்கு வந்து நரகத்துக்கு அமிச்சாங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு இருந்தோம்.
சாமி காட்டு. சாமி சாமி.
ஈடு பேசிட்டு காட்டுறேன். அவன் காட்சி அவன் பேசு. ஏன்னா பாஞ்சாலி திரௌபதியை வச்சு சூதானா இல்லையா, தெரிஞ்சுதான் அண்ணா போல, அது தப்பு தானே. அதுக்கோசரம் அவர் வந்து நரகத்துக்கும் எதுவும் பண்ணாமல் மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு தான் கெட்டவனா மாறின துரியோதன் சொர்க்கத்துக்கு அமிச்சார். இதுதான். இப்போ வந்து நானும் சூரியன் செத்துட்டா யார் சொர்க்கத்துக்கு போவா, யார் நரகத்துக்கு போவா?
நேத்து மஞ்சப்பூ.
சூரிய பாருங்க, அது முதல்ல காமிச்சிடுறேன்.
நேத்து மஞ்சப்பூ.
அந்த சாமி படம் இருக்கு இல்லையா, அது பூ வச்சிருக்கான் சூரிய, பூ வச்சு கும்பிட்டுருக்கான். காமிச்சிட்டேன், ஓகேவா? அதை காமிச்சிடணும். சூரிய, நீ சொர்க்கத்துக்கு போய் நரகத்துக்கு போனியா சொல்லு? சொர்க்கமா நரகமா? நீ சொர்க்கத்துக்கு போய் நரகத்துக்கு போறியா? ஏய், காலை எட்டு இந்த காலை வச்சு எட்டு ஒதிக்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எட்டு ஒதிக்கிறான் பாருங்க. இந்த காலை எட்டி ஒதிக்கிறான் அவன். இங்கே பாருங்க, எட்டி ஒதிக்கிறான். கால் எப்படி ஆடுது. இது வேணாம் வேணாம், கால் வலிக்கும். இந்த காலை எட்டி விட கூடாது, தப்பு. கையில அடி காலை. இங்கே கால் விட்டு உதறது பாருங்க.
காலில் எட்டி உதைக்கிறான் என்ன. ஏற்கனவே கால் செட்டில் கையில் அடி. கை தான் இருக்குல்ல, அப்புறம் கால் வச்சு இந்த கால் வச்சு எட்டி உதைக்கிறான் என்ன. அந்த கோவம் வந்துடும். சரி, நம்ம ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போயிடலாம். வா வா. கை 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 விட்டுற விட்டுற விட்டுற. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ. என்னங்க எப்படி இருக்கான் இவன்? நாங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு தான் போவோம். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஏங்க என்னை அடிக்க வேணாம் சொல்லுங்க. இந்த காலை எட்டி உதைக்கிறான், கையை போட்டு அமுக்கி விட்றான், வலி தாங்கல. ஏன்னா வாக்கிங் போயிட்டு மூச்செல்லாம் வாங்குது எனக்கு. பாய் பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஆக்கணும்.
இப்போ மாத்திரை வாங்கி தரணும், சுடு தண்ணி வச்சு தரணும், டிஃபன் தரணும். ஆனால் என்னை எப்படி அடிக்கிறான் பாருங்க. அதான் சூடு. பாய்.